ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனுக்கு இந்த கிழங்கு ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது என்ன கிழங்குன்னு பார்க்குறீங்களா? இது தாங்க கொடி உருளைக்கிழங்கு, அதாவது காவலி கிழங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஒரு கொடி உருளைக்கிழங்கு இதை வாங்கி ஒரு மாதம் ஆச்சுங்க. இதை லைட்டாக முளை போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து நட்டு வச்சு பாருங்கள். அதாவது ஏப்ரலில் நட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் டிசம்பரில் வந்து இது வந்து காப்புக்கு வரும். நீங்கள் அப்போக்கி எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி வாங்கின இடத்துல சொன்னாங்க. இந்த கிழங்கு வந்து நம்ம பூமிக்கு அடியில் வளர்கிற கிழங்கு தாங்க நம்ம சாப்பிட்ருக்கோம். அதையே வந்து ஐயையோ நம்ம வாயு தொல்லையாக இருக்கே, இதெல்லாம்லாம் சாப்பிட்டோம்னா வாயு பிரச்சனை அதிகமாக இருக்கும்னு சொல்லி நம்ம உருளைக்கிழங்கு நம்ம சரியாகவே நம்ம சாப்பாடுக்கு பயன்படுத்துறது இல்லைங்க. ஆனால் இந்த கிழங்கு வந்து அப்படியெல்லாம் இல்லையாங்க. இதில் வாயுன்ற தொல்லை பிரச்சனையே இல்லையாம். இந்த கிழங்கு வந்து நல்லா நம்ம சாப்பாடுக்கு பயன்படுத்திட்டோம்னா அதிகமாக வந்து சத்துக்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட்டு தான் இந்த கிழங்குலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம், எங்களுடைய கார்டனில் இந்த ஒரு கிழங்கு நட்டு வச்சு 10 மாதம் வரை வெயிட் பண்ணி அது கிழங்கு வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த கிழங்கு வந்து இப்போ நட்டு வைக்கும்போது அந்த முளைப்பு வந்து லைட்டாக மேலே தெரிகிற மாதிரி நம்ம நட்டு வச்சு நம்ம டெய்லி நம்ம அது க்ரோத் ஆகிற வரையும் நல்லா தண்ணி விட்டு நல்லா வளர்த்து பார்ப்போம். எப்படி எந்த அளவுக்கு இது வருதுன்னு பார்ப்போங்க. கொடி உருளைக்கிழங்கு, அதாவது காவள்ளி கிழங்கு. பெரிய ஒவ்வொரு கிழங்கு ரகத்துலேயும் வித்தியாசமாக இருக்குது. காவள்ளி கிழங்குன்றாங்க. நம்ம கிழங்கு வந்து பூமிக்கடியில் உள்ள கிழங்க பார்த்துருக்கோம், உருளைக்கிழங்கு. ஆனால் அதே மாதிரி தாங்க இருக்குது பார்க்கையில, அதே கிழங்கு ரகமாக தான் இருக்குது. பார்ப்போம், இந்த கிழங்க சாப்பிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குதுன்னு நம்ம வந்து பார்ப்போம். எப்படி இந்த முளைப்பு வந்து மேலே தெரிகிற மாதிரி கொஞ்சம் நட்டு வச்சுருக்கணும். நட்டு வச்சு நம்ம டெய்லி தண்ணி விட்டு நம்ம வச்சு பார்ப்போம். இந்த கிழங்கு வந்து நான் சென்னையில் உள்ள மாடித்தோட்ட சர்ச்சு மேமுக்கிட்ட வந்து நான் அந்த ஒரு கிழங்கு நான் வாங்கினேங்க. இந்த கிழங்கு வந்து உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு வந்து அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து உங்கள் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வேணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டுங்க.
இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து நட்டு வச்சிட்டேங்க. இப்போ வந்து இந்த நட்டு வச்ச கிழங்குக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா அந்த கிழங்கு நனையிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு நம்ம வச்சு பார்ப்போம். எந்த அளவுக்கு வளர்ச்சி வருதுன்னு நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்க சொல்கிறேங்க உங்களுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிவிஸ் கார்டனை மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.